தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த ஏழு நாட்களாக தலைமறைவாக இருக்கிறார்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆளவே காணோம், ஓடிட்டேன், ஒளிஞ்சிட்டேன், தலைமறைவாயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. தலைமறைவுலடா அமைதி, அமைதியா இருக்கும், பொறுமையா இருக்கும். நாங்க ஓடி ஒளியறவங்களடா, ஓட விடுறவங்கடா.
போலீஸ் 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 ஆம்புலன்ஸ் அது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஏய், கேள்விப்பட்டியா?
என்னது?
இந்த புஸ்ஸி அவர் எங்க இருக்காருன்னே தெரியலையாம்பா.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஏதோ கடல்லே ஒளிஞ்சிட்டு இருக்காராமா.
கடல்லையா?
என் பொண்டாட்டி மூஞ்சிய பார்த்தே நாலு நாள் ஆச்சுடா. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போலீஸ்காரன் இருக்கானா இல்லையோ, என் வீட்டு வாசல்ல என் நேரம் இருக்கான்.
அது எனக்கு தெரிஞ்சு இவர் எப்படியாவது எங்கேயா தப்பிச்சு இங்கே வெளில போயிருவாருன்னு நினைக்கிறேன்.
அவர் நேர்ல வந்தா கூட போலீஸ்க்கு அவர் தானே அடையாளம் தெரியாதான்.
உங்க அப்பா அம்மா மாறு வேஷத்துல திரியறாப்லையா, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் லவக்குன்னு போலீஸ்ல புடிச்சு ஓ படிச்சிருவேன்.
அந்த மாதிரி மாறு வேஷத்துல சுத்திட்டு இருக்காராம்.
ஐயா, எனக்கு தெரிஞ்சு மேக்கப் போடுற தலைவருக்கு போடுறவர் தான் போடுறாருன்னு நினைக்கிறேன் மேக்கப்.
அண்ணே, இந்த கெட்டப்ல நீங்க அசல் பிச்சைக்கார மாதிரியே இருக்கீங்கண்ணே. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அண்ணியை சுத்தி போட சொல்லுங்க.
ஏண்டா என்னை இப்படி நாயா பையா அலைய விட்டு நக்கலா பண்றியே?
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. அவரை யாராவது தேடுனீங்கன்னா இல்ல கண்ணுல பாத்தீங்கன்னா உடனே தகவல் கொடுங்க.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
பாக்குறதுக்கு எப்படி இருப்பாருன்ற அங்க அடையாளங்கள்லாம் நாங்க வெளியிடுறோம்.
ஐயா, கட்டையா குட்டையா கரடிக்கு மீச முளைச்ச மாதிரி நல்லா முகமெல்லாம் புள்ளி புள்ளி புள்ளியா இருக்குங்கய்யா.
தம்பி, அவரை பாத்தீங்களா? அவரை பாத்தீங்களா?
சார், அவர் தான் சார் நாங்களும் தேடிட்டு இருக்கோம். எங்க இருக்காருன்னே தெரியல சார்.
கண்டிப்பா தகவல் கொடுக்குறோம் சார்.
அதான் வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு, நல்லா முழு முழுன்னு இருப்பாரு, மீசை இருக்காது, ம் ம் அப்படின்னு பேசுவாரு.
அந்த இன்ஸ்பெக்டர் படு கோக்காரன் போல இருக்கு. ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதியை தேடுற மாதிரி என்னை தேடுறான்டா. அவங்க என்ன இந்த கெட்டப்பு.
அவரை யாராவது பாத்தீங்கன்னா தகவல் கொடுங்க. தம்பி தம்பி மயிலாமணி மயிலாமணி உங்களை நாங்க தேடவே இல்லை. நீங்க எல்லாம் இந்த லிஸ்ட்லயே இல்ல. நீங்களா என் தலைமறைவா இருந்து எங்க உயிரை வாங்குறீங்க.
பெருசு.
ஆ, என்ன தாமரம் ஒண்ணு கூட.
தாம்பரமா?
ஏப்பா இவ்வளவு புழுக்கமா இருக்கு, போர்வை போட்டிருக்க.
குளிர் காய்ச்சக்கா, குளிர் காய்ச்ச.
இந்தா, சில்லறை கொடு. ஏய், நூறு ரூபா தரா? தாம்பரம் பதினாறு ரூபா தான்.
பதினாறு ரூபாவா?
ஆமா.
சரி வச்சுக்கோ, இறங்கும் போது மீதி எண்பத்தி நாலு கொடு.
எண்பத்தி நாலா?
எண்பத்தி எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு சார்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சரியே, அந்த ஆதவ் டெல்லி போச்சே, ஏதாவது ஏதாவது மேட்ரு வீட்டுல கட்சிதா?
The justice and truth will come out. Thank you.
Hello brother, புரிஞ்சுக்கங்க, நான் தான் போன்ல பேசிட்டு இருக்கேன்ல.
போனே.
போடா.
யார் என்ன பண்றாங்கன்னே தெரியல தலைவரே.
யார் எந்த திசையில ஓடிக்கணுங்கிறான்னு தெரியல. எல்லா ஆளுக்கு ஒரு திசையில ஓடிக்கிறானுங்க.
செட்டப்ப மாத்தி கெட்டப்ப மாத்தி ஆறக்குறை இந்தியோட தெரு தெருவா சுத்திட்டு இருக்கேன்டா.
மாவட்ட செயலர் அவர் ஒய்ஃப் வந்து அன்னைக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி எங்க அப்பா மாதிரி எங்க அப்பா அப்படின்னு சொல்லி பேசுது. அந்த ஆளே கழட்டி விட்டாரு இவரு.
நான் தான் அப்பவே சொன்னேனே, இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன் என்னைக்காவது ஒரு நாள் கம்பி என்ன வச்சிருவான்னு கேட்டியா நீ?
என்னன்னா இந்த காலத்துல உறவுலாம் இருக்குமா, தேவைக்கேற்ப கழட்டி விட வேண்டியதான்.
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிருவேன், பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேமிஸ்டீரியோட பயங்கரமா ஜம்ப் பண்ணக்கூடிய ஆள்ரா.
அவர் எங்க இருக்கிறார்? அவர் அவர் சாப்பிட்டாரா நீங்க கேட்டீங்களா? அவர் தூங்குனாரா கேட்டீங்களா? அவர் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் துவைச்சு போட்டாரா கேட்டீங்களா? நீங்க அவரை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வெள்ளை எல்லாம் பேசுறீங்க.
சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார்.
என்ன அவரை பத்தி மக்களை பத்தி யோசிச்சாங்களா அவங்க? மக்களை பத்தி யோசிக்கல, ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க வண்டிக்கு.
கேட்டியா? நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து கேஸ தள்ளுபடி பண்ணிருக்காங்க. திங்க கிழமை திருப்பியும் வருது, அன்னைக்கு வந்து போட்டுருவாங்க, தூக்கிறாங்க அன்னைக்கு புசிய.
bussy ஆனந்த் மட்டும் இல்ல, யாதவ அர்ஜுனாவையும் தூக்க சொல்லிருக்காங்களா?
சித்தப்பா செய்ய சொன்னது நீ இப்ப என்ன தெளிவா கலந்துக்கிற?
நான் எங்கடா செய்ய சொன்னேன்?
கட்டபொம்மை சிவாஜி மாதிரி வசனம் எல்லாம் பேசுன. இப்ப தனியா என்ன மட்டும் சொல்லிடுவான்னு பாக்குறியாக்கும். சரி அவனை பத்தி
போச்சு, கூண்டோட தூக்கிடுவாங்க.
அவரு இட்டுனாந்து இட்டுன்னு போனதுக்காடா எட்டு வழக்கு போட்டுக்கிறீங்க.
மக்கள் தான் வாங்க, ஆமா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அவர்தான்.
கூண்டோட தூக்கிடுவாங்க. புஷிய தூக்கிடுவாங்க.
ஆமா அவர்தான்.
இந்த மாதிரி தேச துரோகியும் தெரு பொறுக்கியும் சும்மா விட்டு வைக்க கூடாது.
என்ன பண்ணணுங்கிறப்பா?
இட்லி கோப்பரையில போட்டு வேக வைக்கணுங்கிறேன்.
கரூர் பெருந்துயர சம்பவம் தொடர்பாக தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
தலைவரே கேள்விப்பட்டீங்களா?
என்ன
மாவட்ட செயலாளர் என்னைய அரெஸ்ட் பண்ண போறாங்க தலைவரே.
அப்படியா? ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது இல்லப்பா.
ஏமா சார் நீ தான் பேசுறியா?
தலைவரே காப்பாத்தணும்.
ஒண்ணு இல்ல விடு, நம்ம அது வந்து நீ ஜெயிலுக்கு போயிட்டு வா, நம்ம தலைவர் எல்லாம் பாத்துப்பாரு.
தெரிஞ்சா தெரியாமலோ இனத்துக்காக நீ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்ட. இந்தா பண்ணா தம்பிங்கிற கதையை பூரா தம்பிங்கிட்ட சொல்லி அடுத்த செட்டர் உருவாக்கிறேன். நீ உள்ள போ, அண்ணன் வெளியே இருந்து நான் காப்பாத்தணுமா இல்லையா? அப்புறம்
போறதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு, தலைவர் vijay மட்டும் அரெஸ்ட் பண்ணீங்க, ஜென்சி போராட்டம் நடக்கும் அப்படின்னு அடிச்சு விட்டு போ.
என்னது? போட்டுறோம்.
ஸ்டாப். நீ வைக்கிறது ஆப்புங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
தலைவரே எனக்கு ஒரு டவுட். இந்த மாதிரி ட்வீட்ல ஏன் எங்களை வச்சே போட சொல்றீங்க, நீங்களாம் போட மாட்டீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல. அடி வாங்குறதுக்கா?
இப்ப கூட நான் லேட்டா வந்திருக்கேன். லேட்டா வந்தாலே எதனா ஒரு பிரச்சனை நடந்துரும், கூட்டத்துல தள்ளு முள்ளு நடந்துரும், வேற எதனா பிரச்சனை. நீங்க வந்து உடனே vijay சாருக்கா ஏதோ நான் அதை பத்தி பேசுறேன், தயவு செஞ்சு போட்டுறாதீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நீங்க எதை வேணா தடுக்கலாம், மக்களுடைய அன்பு இருக்குல்ல, நீங்க ஆயிரம் கைகள் சேர்ந்து கூட மக்களின் அன்பை தடுக்கவே முடியாது.
நாய நாய நாய, உன்னெல்லாம் செருப்ப கழட்டி அடிக்கணும்டா, செருப்ப கழட்டி அடிக்கணும்டா.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
நீ சிஎம் ஆகிறதுக்கும் நீ வாங்கி திங்கிறதுக்கும் உன் ஆணவத்தை காட்டுறதுக்கு இப்ப நாற்பது பேர் உயிரை வாங்கிட்டு நின்று இருக்கடா, போதுமாடா.
நீங்க ஆயிரம் கைகள் சேர்ந்து கூட மக்களின் அன்பை தடுக்கவே முடியாது.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
சைக்கோ மன்னனே, மக்களை கொன்னவனே, ஓடி ஒளிபவனே, நீ பெரியாரின் பேரனா.
ஒரு தப்பும் பண்ணாத அந்த குழந்தை முகத்துல உனக்கு ஏதாவது தெரியுதா? தெரிஞ்ச கொல்லு. இங்க இருக்கிறவங்க யாராவது உனக்கு தெரியுமா? யாராவது உனக்கு எதிரியா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன ஒரு தப்பு பண்ணாத இவங்க சாகணும்? யார் சுயநலத்துக்காக?
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க vijay.
வரவே மாட்டேன், தெரியும்ல.
உங்க நண்பர்கள் உட்பட போன் பண்ணி, சார் ஆதவ் சார் வந்து கட்சியில சேர்றாராமே கேள்விப்பட்டீங்களா? நாங்க அப்படியா சொல்றீங்க? நான் கேள்வியே படல. அவர் பக்கத்துல தான் உட்கார்ந்திருந்தார்.
கொலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க. போடா, மூஞ்சி லட்சக்கா துப்பிடுவேன்.
என்னன்னா ராஜ்மோகன் சார்ட்ட ஒரு விஷயம் நம்பி சொன்னா அவர் வெளியில போய் அதை வச்சு விளம்பரம் தேட மாட்டாரு, வெளில சொல்ல மாட்டாரு.
இடியாப்பம்.
இன்னைக்கு நம்ம ஒரு பர்ஃபெக்டான ஆஃப் பாயில் எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம் வாங்க. முதல்ல ஐம்பது வருஷமா பனையூர்ல பதுங்கி இருந்த ஒரு பாத்திரத்தை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பூனை ஆனந்தையும் ஆதவ் அர்ஜுனையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆதவ் அர்ஜுனாவா?
ஃப்ரெஷ்ஷா ஸ்கூலுக்கு போற ஓட்டர் ஐடி இல்லாத கூமுட்டைங்களை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டாலின் அங்கிள் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு tvk இன்னொன்னு டிஎம்கே போன்ற டைலாக்ல ஆட் பண்ணிக்கலாம். இருநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்த உச்சக்கட்ட நடிகர் பதவியை வேணான்னு தூக்கி போட்டுட்டு வந்த டைலாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கடைசியா கம்பிங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கிரீஸ் தடவிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப கேவலமா இருக்கு, நம்ம திரும்ப சினிமாவுக்கே போயிடலாம்.
என்ன மச்சான், கரூர் சம்பவம் நடந்து பன்னெண்டு நாள் ஆகுது, உங்க vijay இன்னும் போய் பாக்கலையாமே?
டேய், எங்க அண்ணன் போனா சும்மா மாசாயிரும்டா, திரும்பவும் சம்பவம் ஆயிரும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பயப்படுது. அதனால தான் இன்னும் பர்மிஷன் கொடுக்காம இருக்கானுங்க.
டே தற்கூரி, இது வரைக்கும் முப்பத்தாறு கட்சி போய் பாத்திருக்காங்கடா, யாருமே இது வரைக்கும் பர்மிஷன் வாங்கினது கிடையாது. பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாதுடா. அது மட்டும் இல்ல, கவர்மெண்ட் கிட்டயும் சரி போலீஸ் கிட்டயும் சரி, உங்க ஒன்ன இன்னும் பர்மிஷன் கேட்கவே இல்ல. உங்க ஒன்னா வந்தா கூட்டம் வரோங்கிறது உண்மைதான், யாருக்கும் சொல்லாம போய் பார்த்துட்டு வாங்கலேண்டா. இதுல வெக்கமே இல்லாம வீடியோ கால் பேசிட்டு இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, எனக்கு பப்ளிசிட்டி பிடிக்காதுன்னு வேற சொல்லியிருக்கான் உங்க அண்ணன். ஆனா இது எல்லாத்தையும் நியூஸ் மீடியா கிட்ட எல்லாம் சொல்லி பரப்பிட்டு இருக்கீங்க. என்ன ஜென்மண்டா நீங்கெல்லாம்?
ஆதாரி பாடே எச்சக்கால முண்டமே, உனக்கு என்னடா வந்தது? அதுக்கு நீ என்னடா புண்டை உண்டிய பேசுறது? உக்கால உனக்கு உனக்கு இது கடைசி எச்சரிக்கை. நீ பெரிய புளிச்சி மாதிரி ஏதாவது வாய் திறந்தா உம்மால உன்னை சாவடிச்சு உன்னை சூத்தடிச்சு வாயில வைப்பான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.